இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திமுக கூட்டணியில் எந்த கட்சிகள் எத்தனை தொகுதியில் போட்டியிடுவது என்பதற்கான தொகுதி பங்கீடு உறுதியாகிவிட்டது. ஆனால் எந்தெந்த தொகுதிகள் யாருக்கு என்பதை முடிவு செய்வதற்கான பேச்சு இன்னும் நடக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மதுரை, திண்டுக்கல், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திருப்பூர், நாகை என அறிவித்துள்ளனர். காங்கிரசுக்கு ஒதுக்கிய 10 தொகுதிகளில் திருவள்ளூர், திருச்சி, ஆரணி, கரூர் ஆகிய 4 தொகுதிகளில் வேட்பாளர்களை மாற்றினால்தான் அதை தர முடியும் என திமுக தலைவர் ஸ்டாலின் சொல்கிறார். காரணம், அந்த 4 தொகுதிகளிலும் காங்கிரஸ் யாரை நிறுத்த விரும்புகிறதோ அந்த பிரமுகர்களால் வெற்றி பெற முடியாது என திமுக நினைக்கிறது. வாக்காளர்களிடம் நடத்திய கருப்பு கேட்பு மூலம் இதை தெரிந்து கொண்டதாக சொல்கிறது. ஆனால் வேட்பாளர்களை மாற்ற காங்கிரஸ் விரும்பவில்லை. இதனால் பல சுற்று பேச்சுவார்த்தை நடத்தியும் முடிவு கிடைக்காமல் இழுபறி நீடிக்கிறது. வேட்பாளர்களை மாற்றுவதா அல்லது திமுக தரும் தொகுதிகளை பெறுவதா என்பது பற்றி விவாதிக்க காங்கிரஸ் தேர்தல் பணிக்குழு கூட்டம் தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் சத்தியமூர்த்தி பவனில் இன்று கூடுகிறது. திருச்சி தொகுதியில் 5,50,000 ஓட்டு வித்தியாசத்தில் திருநாவுக்கரசர் வெற்றி பெற்றுள்ளார். ராஜீவ் கொலையாளிகள் விடுதலையை நியாயப்படுத்தும் மதிமுகவுக்கு அந்த தொகுதியை எப்படி தாரை வார்க்க முடியும் என காங்கிரஸ் நிர்வாகிகள் கேட்கின்றனர். ஆரணிக்கு பதிலாக கடலூர் தருவதாக திமுக தரப்பில் சொல்கின்றனர். நாங்கள் அரக்கோணத்தை கேட்கிறோம், கரூருக்கு பதிலாக தென்காசியை கேட்கிறோம். எதற்கும் திமுக சம்மதிக்கவில்லை. இருந்தாலும் எங்கள் கட்சியின் டெல்லி மேலிடம் திமுக தலைமையிடம் உரிய முறையில் பேசி நாங்கள் விரும்பும் தொகுதிகளை வாங்கிக் கொடுக்கும். இன்று இரவுக்குள் எந்தெந்த தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிடும் என்பது குறித்த ஒப்பந்தம் கையெழுத்தாகிவிடும் என எதிர்பார்ப்பதாகவும் அவர்கள் கூறினர்.